நான் இந்த 6வது எண்ல ஆரம்பிச்சு என் எதிரிகளை வெட்ட போறேன்.
ராமா, குருவர் ஆற வச்சு யார வெட்ட போறேன்னு சொல்றாரு?
தெரியலையே பந்து.
1 2 3 4 5 6. ஓ பண்டித ராமகிருஷ்ணா, நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வணக்கம் குருதேவரே.
ஓ, மொழிபெயர்ப்பு வேலைக்காக வந்திருக்கியா? இப்ப வேணாம், நான் வேலையா இருக்கேன். அது வந்து என்னன்னா, விடிகாலையில நான் பிரம்ம முகூர்த்தத்துல கடினமான சடங்குகளை செஞ்சதுல களைச்சு போயிருக்கேன். இப்போ தாயம் விளையாடி என் மனசை அமைதியாக்கிக்கிட்டு இருக்கேன்.
கவலை வேண்டாம் குருதேவரே, நான் என்னோட 3வது உரைநடையையும் மொழிபெயர்ப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு போகலான்னு தான் இங்க வந்தேன். நான் நாளைக்கே மகாராஜா கிட்ட அதை ஒப்படைக்க போறேன். அதுக்கப்புறம் 2 உரைநடைகள் தான் மிச்சம் இருக்கும்.
மொழிபெயர்ப்பு பண்ணிட்டியா?
ஆ
3 உரைநடைக்கும் மொழிபெயர்ப்பு பண்ணிட்டியா?
ஆ
என்னோட உதவி இல்லாமலேயே மொழிபெயர்ப்பு பண்ணிட்டியா?
ஆ.
பிரமாதம், ரொம்ப பிரமாதம். எனக்கு உன் திறமை மேல முழு நம்பிக்கை இருக்கு பண்டித ராமகிருஷ்ணா.
குருதேவர் என்ன பாராட்டுறாரா? அப்படின்னா இவர் மண்டைக்குள்ள ஏதோ ஒரு திட்டம் உருவாயிருக்குன்னு அர்த்தம். சரிங்க குருதேவரே, நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நான்.
போயிட்டு வா.
வாழைப்பழம் ஐயா, வாழைப்பழம். 2 வெங்கல காசுக்கு 6 வாழைப்பழம். 2 வெங்கல காசுக்கு 6 வாழைப்பழம். வாங்க வாங்க.
நேத்து இந்த கடைக்காரன் 4 வெண்கல காசுக்கு 12 பழம்னு கூவிக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு 2 வெண்கல காசுக்கு 6 பழமா?
ராமா, நீ இவ்ளோ ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்கு? சுலபமான கணக்கு. 4 காசுக்கு 12 வாழைப்பழம்னா 2 காசுக்கு 6 வாழைப்பழம் தானே?
பந்து, 6 6. இந்த வாழைப்பழ கடைக்காரன் திரும்ப திரும்ப என் முன்னாடி 6ன்னு சொல்லும் போதுதான் சந்தேகம் உச்சத்தை தொடுது.
கோவில்ல 6 விளக்குகள் அணைஞ்சுது. குருதேவர் வீட்டுல பகடையில 6 விழுந்தது. அப்புறம் ஏதோ ஒரு தப்பு இருக்கிறதுனாலதான் நான் மொழிபெயர்ப்பு பண்ணேன்னு சொன்ன விஷயத்த குருதேவர் தயக்கமே இல்லாம ஏத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த கடைக்காரன்
வாழைப்பழங்க வாழைப்பழம், 2 வெங்கல காசுக்கு 6 வாழைப்பழம், வாங்க வாங்க.
இந்த 6ங்கிற எண் எனக்கு என்னவோ ஏதோ ஒரு விஷயத்த சுட்டி காட்டுற மாதிரியே இருக்கு.
ராமா, நீ முதல்ல கவலைப்படுறதை விடு. இதெல்லாம் ஏதோ எதிர்ச்சியா நடக்குது, வேற ஒண்ணும் கிடையாது.
வாழைப்பழங்க வாழைப்பழம், 2 வெங்கல காசுக்கு 6 வாழைப்பழம், வாங்க வாங்க. 2 வெங்கல காசுக்கு 6 வாழைப்பழம், வாங்க வாங்க.
பண்டித ராமகிருஷ்ணா, நீ ஒரே ஒரு தப்பு பண்ணா போதும், அப்போ உன்னோட கவனமெல்லாம் அங்க போயிடும். அப்புறம் நாங்க அந்த புத்தகத்தை எல்லாம் திருடிடுவோம்.
மணி, இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சேன், நம்ம குருவோட புத்திக்குள்ள சூழ்ச்சி மட்டும் இல்ல, திருட்டுத்தனமும் இருக்கு.
அந்த திருடனுக்கு 2 சிஷ்யர்களும் இருக்காங்க. என்னன்னு சொல்றது, தனி மணின்னு.
என்ன ஒரு கெட்ட காலம்.
அந்த கடவுள் தான் நம்மளை காப்பாத்தணும்.
எருமைகளா, இங்க நின்னு ரகசியமா என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க? வாங்கடா.
வரோம் குருவே.
கடவுளே, இந்த குழந்தை கிணத்துக்குள்ள விழுந்துருவான் போல இருக்கே. டேய் வேண்டாம். ஐயோ, கிணத்துக்கிட்ட உனக்கு என்ன வேலை? நல்ல வேலை. இந்த பையன் யாரோட குழந்தை?
என் பையன், என் பையன். சலோ, உனக்கு ஒண்ணும் ஆகலையே? உனக்கு ஒண்ணும் ஆகலல்ல?
குழந்தை கிணத்துல விழுக பார்த்தான். பண்டிதர் ராமகிருஷ்ணா தான் சரியான நேரத்துல வந்து அவனை காப்பாத்தினாரு.
ரொம்ப ரொம்ப நன்றி பண்டிதரே, ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, பண்டிதர் ராமகிருஷ்ணா, பண்டிதர் ராமகிருஷ்ணா.
யாருக்கும் தெரியாம அந்த புத்தகத்தை எடுத்துட்டு வந்துரு போ.
சரிங்க குருவே.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, பண்டிதர் ராமகிருஷ்ணா, பண்டிதர் ராமகிருஷ்ணா, பண்டிதர் ராமகிருஷ்ணா.
கொண்டு வா
குருவே.
குட குட குட. போலாம் போலாம், சீக்கிரம் வாங்க
எடுத்துட்டு வந்துட்டேன், எடுத்துட்டு வந்துட்டேன்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா,
போலாம், சீக்கிரம் போங்கடா எருமைங்களா.
சரிங்க சரிங்க குருவே.
பண்டிதர் ராமகிருஷ்ணா.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர்.
மகாராஜா, நாங்க வீரர்கள் மூலமா செய்தியை அனுப்பி வச்சாச்சு. ஆனா அதுக்கு அப்புறமா கூட பண்டிதர் ராமகிருஷ்ணா.
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ண அரசவைக்கு தாமதமா வர கதை விஜயநகரத்துல இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இப்போ அவருக்கு தாமதமா வர்றது பழக்கமாயிடுச்சு. நாம இப்போ அவர் தாமதமா வர்றதை பார்க்க பழகிக்கணும் போல இருக்கு. <laughs> மகாராஜா, நீங்க கொடுத்திருந்த ஒரு மாத காலம் முடிவடையறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. ஆனா பண்டிதர் ராமகிருஷ்ணன் இப்பவும் வெறும் 2 புத்தகங்களை மட்டும்தான் மொழிபெயர்த்து முடிச்சிருக்காரு. மகாராஜா, ஒரு வழிகாட்டிங்கிற முறையில நான் எவ்வளவோ அவருக்கு தைரியம் சொல்ல முயற்சி பண்ணேன். ஆனா அதெல்லாம் வீணாயிடுச்சு மகாராஜா. அவருக்கு இருக்கிற ஆர்வம் அஷ்ட திக்கஜுங்கிற பதவியில கிடையாது, அதாவது மொழிபெயர்க்கிற வேலையில கிடையாது, வேற எதுலயோ இருக்கு. அதனால
மகாராஜா!
இதோ வந்துட்டாரு
வணக்கம் மகாராஜா. வர வழியில நாங்க
பண்டித ராமகிருஷ்ணா நேத்து மகாமந்திரியார் வீரர்கள் மூலமா உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லி அனுப்பினார் இல்லையா? அதுக்கப்புறமும் கூட ஏன் தாமதம்?
அது மகாராஜா,
பண்டித ராமகிருஷ்ணா. மகாராஜா கிட்ட உங்ககிட்ட ஒப்படைக்கப்பட்ட மொழிபெயர்ப்பு வேலை எந்த அளவுல இருக்குங்கிறத சொல்லு.
அது மொழிபெயர்க்கிற வேலை வந்து அது நான்
இத பாரு பண்டித ராமகிருஷ்ணா, ஒரு மாத காலம் இப்போ முடிவடைய போகுது. ஒருவேளை அதுக்குள்ள உங்ககிட்ட ஒப்படைச்ச வேலைய நீ முடிக்கலன்னா இதுக்கப்புறம் உன்னோட பதவியில நீ இருக்க முடியாது. புரிஞ்சுதா? ஒருவேளை அதே பதவி உனக்கு திரும்பவும் வேணும்னா அதுக்கான பரீட்சை மறுபடியும் வைக்கப்படும். மறுபடியும் பரீட்சை அப்படி மட்டும் ஒண்ணு நடந்துருச்சுன்னா அதிகப்படியான கஷ்டமும் அதிகப்படியான ஏமாற்றமும் ஒரு வழிகாட்டியான எனக்கு தான். மகாராஜா, நீங்க சொன்ன மாதிரியே நான் பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு என்னால முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்ய முயற்சி பண்ணேன். இப்போ நான் உன்னோட மொழிபெயர்ப்பு புத்தகங்களை திருடி வச்சிருக்கிறத உறுதிப்படுத்த போறேன் பண்டிதர் ராமகிருஷ்ணா. இப்போ இந்த விஷயத்துல நீ தோக்க போற.
பண்டித ராமகிருஷ்ணா, ஏன் அமைதியா இருக்கீங்க?
மகாராஜா,
பதில் சொல்லுங்க.
அது வந்து மகாராஜா, நான் வர வழியில ஒரு சின்ன குழந்தை கிணத்துக்குள்ள
பண்டித ராமகிருஷ்ணா, குழந்தை குழந்தை குழந்தைன்னா என்ன அர்த்தம்? மகாராஜா உங்ககிட்ட மொழிபெயர்ப்பு வேலையை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்காரு.
அந்த மொழிபெயர்ப்பு வேலை என்ன ஆச்சுன்னா,
அதேதான், மொழிபெயர்ப்பு வேலை என்ன ஆச்சு?
மகாராஜா, மொழிபெயர்ப்பு வேலை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நான் 3 புத்தகங்களை மொழிபெயர்ப்பு பண்ணிட்டேன். இன்னும் 2 மட்டும் தான் பாக்கி இருக்கு அரசே.
மொழிபெயர்ப்பு வேலை முடிஞ்சிடுச்சா? அப்படின்னா அந்த மொழிபெயர்த்த புத்தகம் எங்க? அந்த புத்தகங்களை ஏன் அரசவைக்கு கொண்டு வரல பண்டித ராமகிருஷ்ணா?
லாமா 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 லாமா.
குண்டப்பா,
வணக்கம் மகாராஜா.
வணக்கம். வணக்கம்
லாமா, இந்த புத்தகம். செலினா போல குருகுலத்துக்கு நேரமாகுது.
மகாராஜா.
பண்டித ராமகிருஷ்ணனோட புத்தகம் என்கிட்ட இருக்கு. அப்படின்னா இந்த புத்தகம் எங்க இருந்து வந்திருக்கும்? கண்டிப்பா இது போலி புத்தகமா தான் இருக்கணும். மகாராஜா, இந்த புத்தகம் போலி.
போலியா?
தயவு செஞ்சு நீங்க ஒரு முறை அதை திறந்து பார்க்கணும்.
குருஜி.
மகாராஜா, பண்டித ராமகிருஷ்ணன் கிட்ட உண்மையான புத்தகம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல மகாராஜா.
ஏன்? எதனால் அதுக்கு வாய்ப்பே கிடையாது?
அது அது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா மகாராஜா, அது தயவு செஞ்சு தயவு செஞ்சு தயவு செஞ்சு ஒரே ஒரு முறை பண்டித ராமகிருஷ்ணனோட புத்தகத்தை பாருங்க பாருங்க மகாராஜா.
கண்டிப்பா பண்டித ராமகிருஷ்ணா.
கண்டிப்பா மகாராஜா.
அற்புதம், பிரமாதமா மொழிபெயர்த்திருக்கீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா. குருஜி, இந்த புத்தகம்.
புத்தகம் உண்மையானதா?
ஆமா.
நன்றி மகாராஜா, ரொம்ப நன்றி. மகாராஜா, நான் வழிகாட்டின முறையில பண்டிதர் ராமகிருஷ்ணனோட மொழிபெயர்ப்பு வேலை பிரமாதமான வகையில செய்யப்பட்டிருக்கு. என்னால எப்பவும் உன்னோட மொழிபெயர்ப்ப புகழ்ந்து சொல்லாம இருக்கவே முடியாது.
நன்றி குருதேவரே.
ஆனா குருஜி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நீங்க பண்டித ராமகிருஷ்ணா அந்த வேலையை முடிக்க மாட்டார்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
ஆமா மகாராஜா, ஆமா. ஆனா மகாராஜா, நான் எதுக்காக எல்லாரும் முன்னாடி அரசவையில அந்த மாதிரி சொன்னேன்னா, பண்டிதர் ராமகிருஷ்ணனோட மொழிபெயர்ப்ப நீங்க ஒரு முறை வாங்கி பார்த்து அவரை புகழ்ந்து பேசணுங்கிறதுக்காகத்தான்.
அற்புதம் பண்டித ராமகிருஷ்ணா. அதோட குருஜி அவர்களே, உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். பண்டித ராமகிருஷ்ணாவுக்கு நீங்க வழிகாட்டியா இருந்ததுக்காக.
நன்றி மகாராஜா, அது என்னோட பாக்கியம்.
மகாமந்திரியாரே.
மகாராஜா,
இன்னைக்கான அரசவை வேலைகளை ஆரம்பிங்க.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
வணக்கம் மகாராஜா. என்னோட பேரு திவாகர் ராவ். அப்புறம் இவங்க என்னோட மனைவி திருமதி சுதா ராவ்.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் மகாராஜா. என் பேரு பீமா செட்டி.
வணக்கம். சொல்லுங்க, நான் உங்களுக்கு என்ன உதவி செய்யணும்?
மகாராஜா, பீமா செட்டி எங்க வீட்ல நான் தனியா இருக்கேன்னு தெரிஞ்சு என்ன அடிச்சு போட்டுட்டு என்னோட நகை எல்லாத்தையும் திருடிட்டு ஓடி போயிட்டான்.
ஓ
பீமா செட்டி, நீ விஜயநகர ராஜ்யத்தை சேர்ந்தவன். உனக்கு நிச்சயமா ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். இந்த விஜயநகரத்து ராஜ்யத்தை சேர்ந்த பெண்களுக்கு தெரியாம கூட யாராவது பிரச்சனை கொடுத்தாங்கன்னா அது மன்னிக்க முடியாத குற்றம். தெரிஞ்சு நீ தவறு பண்ணிருக்கனா உனக்கு எவ்வளவு தைரியம்?
மகாராஜா, தேவி சுதாராவ் பொய் சொல்றாங்க. நேத்து நாள் முழுக்க நான் நிலத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என் வீட்டுக்கு போயிட்டேன். அப்போ நான் எப்படி இவங்க வீட்டுக்கு போய் இவங்களை அடிச்சுட்டு நகையை திருடி இருக்க முடியும் மகாராஜா?
தங்க நகைங்க.
பீமா செட்டி, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னு நிரூபிக்க உங்க சார்பா யாரையாவது கூட்டிட்டு வந்திருக்கீங்களா?
மகாராஜா, என்னோட நிலம் ஊருக்கு வெளியே காட்டுக்கு ஒதுக்குப்புறமா இருக்கு. அங்க வேற எந்த விவசாயிகளும் கிடையாது ராஜா.
அப்ப இதுக்கு அர்த்தம் என்னன்னா பீமா சட்டி, சிட்டி, உங்களோட சார்பா இதை உண்மை நிரூபிக்க உங்ககிட்ட எந்த ஆதாரமும் இல்ல.
இல்ல குருவே.
மகாராஜா, இந்த பீமா சிட்டி எவ்வளவு தைரியமா உங்க முன்னாடியே பொய் சொல்றான்னு பாருங்களேன். இவன் குற்றவாளி மகாராஜா.
பண்டித ராமகிருஷ்ணா.
சொல்லுங்க மகாராஜா.
இந்த பிரச்சனையை நீங்க தீர்த்து வைங்க.
நான் வேணா தீர்த்து வைக்கட்டுமா?
குருஜி.
சரி மகாராஜா.
உத்தரவு மகாராஜா.
இந்த பண்டித ராமகிருஷ்ணன் எதுக்காக இப்படி குறுகுருன்னு பாக்குறான்?
மகாராஜா, இந்த பெண்மணி சுதாராவ் உண்மையை தான் சொல்லிருக்காங்க. இந்த பீமா சிட்டி அவர்கள் நேத்து சுதாராவ் அவர்கள் வீட்டுல தனியா இருக்காங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க மேல தாக்குதல் நடத்தி அவங்க போட்டிருந்த நகைகளையும்
தங்க நகைகள் பண்டித ராமகிருஷ்ண ஐயா.
சரிங்க, தங்க நகைகளையும் தான் மகாராஜா, தங்க நகைகளை கொள்ளையடிச்சிருக்காரு.
என்ன சொல்றீங்க பண்டிதர் ராமகிருஷ்ண ஐயா? இது அநியாயம். தேவி சுதாராவ், இவங்க சொல்ற எல்லா விஷயங்களும் பொய்ங்க ஐயா. நான் நிரபராதி.
இங்க பாருங்க பீமா செட்டி அவர்களே, எல்லா குற்றவாளியும் பிடிபட்டதுக்கு அப்புறம் தன்னை நிரபராதின்னு தான் சொல்லிப்பாங்க. மகாராஜா, தண்டனை என்னன்னா, இந்த பீமா சிட்டி சுதாராவ் கிட்ட இருந்து கொள்ளையடிச்ச அந்த மொத்த நகைகளையும் இல்லைன்னா அதுக்கு நிகரான பணத்தையோ அவங்களுக்கு திருப்பி கொடுத்தே ஆகணும்.
ஆனா பண்டித ராமகிருஷ்ணா, பீமா செட்டி அவர்கள் ஒரு பொண்ணுகிட்ட பிரச்சனை பண்ணி அவங்கள தாக்க முயற்சி பண்ணிருக்காரு. அதுக்கான தண்டனை?
பொறுமையா இருங்க குருதேவரே. முதல்ல இந்த பெண் கிட்ட இருந்து திருடப்பட்ட நகையோ இல்ல அதுக்கு ஈடான பணமோ அவங்களுக்கு திருப்பி கொடுக்கப்பட்டாகணும். என்னங்கம்மா, நான் சொல்றது சரிதானே?
ஆமா பண்டித ராமகிருஷ்ண ஐயா, நான் எதிர்பார்த்ததையே நீங்க சொல்லிட்டீங்க. நீங்க உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப புத்திசாலிதான். நீங்க பார்த்த உடனே உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்க கண்டிப்பா என்னோட நன்றியை ஏத்துக்கிட்டே ஆகணும்.
<laughs> கண்டிப்பா ஏத்துக்கிறேன். ஆனா அதுக்கு முன்னாடி திரு பீமா சிட்டி அவர்கள் உங்க நகைக்கு நிகரான பணத்தை கொடுக்கறத நீங்க முதல்ல ஏத்துக்கணும். சிவ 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 சிவா, நல்லா பாருங்க, ஒரு அபலை பெண்ணை கை நீட்டி அடிச்சிருக்கீங்க. நீங்க எல்லாம் ஒரு ஆம்பளை தானா? உண்மையான ஆண்மகன் எந்த ஒரு பெண்ணையும் கை நீட்டி அடிக்க மாட்டான். நீங்க ஆம்பளைன்னு சொல்லிக்க உங்களுக்கு வெக்கமா இல்ல?
பண்டிதர் ராமகிருஷ்ண ஐயா, நீங்க என்ன தப்பா நினைச்சிருக்கீங்க.
பொறுமையா இருங்க பீமா செட்டி அவர்களே, பொறுமையா இருங்க. என்னுடைய அனுமானம் என்னைக்கும் தப்பாகாது. மகாராஜா, எனக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரத்தை சொல்றேன், அது பாதுகாப்பு கவசமா வேலை செய்யும். அது என்ன பண்ணும்னா, திரு பீமா செட்டி அவர்கள் இந்த மாதிரி திருட்டு வேலை செய்யறத இனிமே தடுத்து நிறுத்தும். அதே மாதிரி சுதாராவ் அவர்களுக்கு பாதுகாப்பையும் கொடுக்கும். இங்க வாங்க பீமா செட்டி.
சுதாராவ் அவர்களே, ஓம் ரின் ஷின்.
என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க பண்டிதர் ராமகிருஷ்ண ஐயா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் இப்பவே தேவி சுதாராவ் கிட்ட அவங்க கிட்ட இருந்து எடுத்த நகைக்கு ஈடான பணத்தை நான் இப்பவே கொடுத்துடுறேன் அவங்க கிட்ட. இந்தாங்க.
என்ன நடக்குது இங்க? பண்டித ராமகிருஷ்ணன் சொன்ன அந்த மந்திரம் வேலை செய்யுது போல இருக்கே.
அப்ப சரி, ரொம்ப நன்றி பண்டித ராமகிருஷ்ண ஐயா. உங்களை பத்தி நாங்க கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதான் போல. நன்றி மகாராஜா. வாங்க போலாம்.
போலாம்.
ஏய், அத குடு. குடுன்னு சொல்றேன்ல,
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
என்ன பண்ற? கையை
குடு.
அத கொடுக்க முடியாது.
விடு.
அது என்னோடது.
அட, அங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு?